allinonenandhini சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆஞ்சநேயருக்குஇந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா கோடி கடனும் காணாமல் போகுங்க. அது என்ன பரிகாரம், எப்போ செய்யணும், யார் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒருவர் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னா அவங்க கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ வேணும். கடன் இருக்கும் பட்சத்தில் அந்த கடனை அடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பல பிரச்சனைகளை சந்தித்து இருக்கிறவங்க நிறைய பேர். ஒரு சிலர் வருமானத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னுமே சிலரோ வேறு யார்கிட்ட இருந்து கடனை வாங்கி இந்த கடனை அடைத்து விடலான்னு யோசிப்பாங்க. இன்னும் சிலரோ தங்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய இடம், வீடு, நகை இதெல்லாம் விற்றாவது கடனை அடைக்கணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்க வைக்க கூடிய ஒன்றாகத்தான் கடன் திகழுதுங்க. அப்படிப்பட்ட கடனை அடைப்பதற்கு செந்தூரத்தை வச்சு செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனைக்கு அவருடைய ஜாதக அமைப்பு, முன்ஜென்ம கர்ம வினைகளும் தாங்க காரணமாக இருக்குது. இந்த முன்ஜென்ம கர்ம வினைகளை தீர்க்கிறதுக்கும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை தீர்க்கிறதுக்கும் உதவக்கூடிய தெய்வங்களும் ஒருவராக திகழ்பவர் தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும்போது நம்மோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், எதிரிகள் தொல்லை போன்ற அனைத்துமே விலகும்னு சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயருக்கு உகந்த ஒரு பொருளாக திகழ்வது தான் செந்தூரம். செந்தூரத்தை வைத்து எந்த முறையில் வழிபாடு செய்து பரிகாரத்தை செய்தால் கடன் பிரச்சனை தீருன்னு பார்ப்போங்க. இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு முன்பாக ஆஞ்சநேயருக்கு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு செல்லும்போது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வெற்றிலை மாலையை கட்டி எடுத்துக்கொண்டு செல்லணுங்க. இந்த வெற்றிலை மாலையை கட்டும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு கட்டணும். பிறகு தங்களால் இயலும் பட்சத்தில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாட்டலாம். பிறகு தங்களால் இயன்ற அளவு செந்தூரத்தை அங்கு இருக்கக்கூடிய ஐயர்கிட்ட கொடுத்து ஆஞ்சநேயரின் பாதத்தில் வச்சு தரும்படி வேண்டிக்கோங்க. ஆஞ்சநேயரோட பாதத்தில் வச்சு கற்பூர தீபாராதனை காட்டும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீர வேண்டும் என்று ஆஞ்சநேயரிடம் வேண்டுதல் வைத்து கொள்ளுங்க. பிறகு இந்த செந்தூரத்தை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வர வேண்டும். உங்கள் வீட்டிற்கு அருகே கடல், ஆறு, நதி போன்ற இவை மூன்றில் ஏதாவது ஒன்று இருக்கும் இடத்தில் இந்த செந்தூரத்தை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். முடிந்த அளவுக்கு கடலுக்கு செல்வதுங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. குளம், குட்டை போன்றவற்றில் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாதுங்க. ஆறு அந்த மாதிரி, அதாவது தண்ணி ஓடிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். தண்ணி போகணும். அப்படியே வந்து இப்போ கிணறு, இந்த குளம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நிற்கும். அந்த தண்ணி ஒரே இடத்துல போகாது. ஆனால் அந்த மாதிரி ஆறு இல்லை அருவி இல்லைன்னா கடல் அந்த மாதிரி இடங்கள்னால் தண்ணி போயிட்டே இருக்கும். இதில் நம்ம பண்ணும்போது தான் நம்மளுடைய கடன் பிரச்சனையும் அதே மாதிரி போயிடும் நம்மளை விட்டு. அதுக்காக தான் அந்த மாதிரி சொல்கிறதுங்க. இந்த செந்தூரத்தை உங்களுடைய இரண்டு கைகள்லையும் நன்றாக முழுவதுமாக தடவிக்கோங்க. இதை தடவும் போது உங்களுக்கு என்னென்ன கடன் பிரச்சனை இருக்கிறதோ அது அனைத்துமே மனதார நினைத்துக்கோங்க. உங்களுடைய கைகளை அந்த ஓடுகின்ற தண்ணீரில் வைத்து அந்த செந்தூரத்தை கரைத்திடணுங்க. அந்த மாதிரி கரைக்கும் போது உங்களுடைய கடன் பிரச்சனையில் அனைத்துமே கரைந்து போக வேண்டும் என்று முழு மனதோடு நீங்கள் வேண்டிக்கணுங்க. இந்த முறையில் நம்ம வழிபாடும் பரிகாரமும் செய்யும்போது ஆஞ்சநேயரனோட அருள்னால செந்தூரம் கரைவது போல் நம்முடைய கடன் பிரச்சனையும் கரையும் அப்படிங்கிறது உண்மைங்க. ஆஞ்சநேயருக்கு உகந்த செந்தூரத்தை வைத்து இந்த முறையில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து அவரை முழு மனதோடு நம்பி இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்கிறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனை எல்லாமே அந்த செந்தூரம் கரைவது போல் இதுவும் கரைஞ்சி ஒன்றும் இல்லாமல் போகும். நீங்கள் முழு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக அதில் உங்களுக்கு பலன் கிடைக்குங்கிற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.